தயவு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. பாகம் 1. கடவுளிடமிருந்து வந்த தயவு கடிதங்கள். கடவுளிடம் இருந்து வந்த தயவு கடிதங்கள். நூல் அன்பு ஒளி எனும் Iraimanithan. நூல் அன்பு ஒளி எனும் Iraimanithan. கடிதம் 1. அருளியவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. 13/3/1989. தயவு சத்திய ஞானக்கோட்டம், திண்டுக்கல். தயவு விழை டேஷ் இக்கு கோடிட்ட இடத்தில் தங்கள் பெயரை குறிப்பிட்டுக் கொள்ளவும். தயவு விழைக்கு அந்த தயவே அனைத்து நலனும் அருளி அமைதியும் ஆனந்தமும் வழங்க வேண்டுகின்றன. எல்லாமான அருட்பெருஞ்சோதி ஒன்றே அகத்தே இருந்து கொண்டுள்ளது. எல்லாமான அருட்பெருஞ்சோதி ஒன்றே அகத்தே இருந்து கொண்டுள்ளது. அப்படி அகமிருக்கும் ஒன்றேதான் நாம் ஒவ்வொருவருமாய் உள்ளிருந்து விளங்குகின்றோம். இது முக்கியம், மீண்டும் கவனிப்போம். எல்லாமான அருட்பெரும் ஜோதி ஒன்றே அகத்தே இருந்து கொண்டுள்ளது. அப்படி அகமிருக்கும் ஒன்றேதான் நாம் ஒவ்வொருவருமாய் உள்ளிருந்து விளங்குகின்றோம். அப்படி அகம் ஒன்றியபடி ஐஞ்சக்தி செயலால் எப்பொருளாயும் எவ்வியக்கமாயும் எவ்வுணர்வாயும் எந்த யோகானுபவ சித்தி பெற்றும் முடிவில் அந்த அருட்பெரும் சக்தியிலே அடைந்து அடங்கி மறைந்து போய்கொண்டே இருக்கின்றோம். இவ்வளவும் புறத்தோற்ற மாற்ற மறைவுமே ஆம். இவை எதனாலும் பாதிக்கப்படாது. ஆனால் தயவு விளைவின் பொருட்டே அகமேல் விரிதலும் அடங்கலும் ஏற்பட்டு கொண்டே வந்துள்ளது. இச்சமயம்தான் அத்தயவு முழு விளைவு பெற்றுள்ள காரணத்தால் ஆன்மாவின் மீது விரிந்த ஆன்மாவின் மீது விரிந்த பொருளாதி ஐஞ்சக்தி தோற்றமும் உகர வண்ணமாகி தனிப்பெருந்தயவு சுத்த முத்தியுருவாகி நித்தமும் நிலவக்கூடியதாயிருக்கின்றதாம். ஆகவே சுத்த சத்விசாரத்தால் முதலில் தலை நடுவே தய ஆகி நிற்க வேண்டும் நாம். ஆகவே சுத்த சத்விசாரத்தால் முதலில் தலை நடுவே தய ஆகி நிற்க வேண்டும் நாம். அப்படி சுத்த தயாநிலையில் இருந்து கொண்டே எல்லாவற்றையும் தயவின் விரிவாக காண்பது அன்றி தயாநிலை மறந்து புறவண்ணம் மட்டும் நோக்கி பலவாகக் கண்டு விருப்பு வெறுப்போடு பிழைத்தல் சகல கேவல பிறப்பு இறப்பு நிலையாம். ஆகவே சுத்த தயாநிலையில் இருந்து கொண்டே எல்லாவற்றையும் தயவின் விரிவாக காண்பது அன்றி தயாநிலை மறந்து புறவண்ணம் மட்டும் நோக்கி பலவாகக் கண்டு விருப்பு வெறுப்போடு பிழைத்தல் சகல கேவல பிறப்பு இறப்பு நிலையாம். அது மாற வேண்டும், மாறித்தான் ஆக வேண்டும். அது மாற வேண்டும், மாறித்தான் ஆக வேண்டும். எனவே தயாநிலை நின்றபடி அனக தயவு வாழ்வு மேற்கொள்ளுதலே வழி. எனவே தயாநிலை நின்றபடி அனக தயவு வாழ்வு மேற்கொள்ளுதலே வழி. நாம் தயா அணுவடிவாய் சிறநடு உள்ளோம். நாம் தயா அணுவடிவாய் சிறநடு உள்ளோம். யாவே ஆன்ம அணு, யாவே ஆன்ம அணு என்றால் தாவே அந்த ஆன்மாவின் அக அனக நிறைவுடைய கடவுள் உண்மை கொண்டதாம். இந்த அக அனக உண்மையை உணராத போது நாம் ஆன்ம நிலையும் அறிந்து அடைந்து நிற்காத போது நம் உலகியல் வாழ்வு பொறிபுலன் புறப்பிழைப்பே ஆகும். இந்த அக அனக உண்மையை உணராத போது நாம் நம் ஆன்ம நிலையும் அறிந்து அடைந்து நிற்காத போது நம் உலகியல் வாழ்வு பொறிபுலன் புற பிழைப்பே ஆகும்.
அக ஆன்ம நிலை நின்று வாழும்போதுதான் சுத்தமான அனக தயவு வாழ்வாக வாழக்கூடியவர்களாவோம் நாம். அக ஆன்ம நிலை நின்று வாழும் போதுதான் சுத்தமான அனக தயவு வாழ்வாக வாழக்கூடியவர்களாவோம் நாம். ஆகவே அணுத்துவமாயிருந்து கொண்டு, ஆகவே சிற நடுவே அணுத்துவமாயிருந்து கொண்டு, அணுத்துவமாயிருந்து கொண்டு சதா பதினிடத்து வேண்டிக் கொண்டும், சதா பதினிடத்து வேண்டிக் கொண்டும் சூழ வரும் யாவையும் தயவின் விரிவாகக் கண்டு கண்டு, சூழவரும் யாவையும் தயவின் விரிவாக கண்டு கண்டு ஜீவ தயாபணிக்கே, அதாவது உயிர் விளக்கப் பணி, அறிவு விளக்கப் பணிக்கே உதவிக்கொண்டே இருத்தல் வேண்டும். மற்றபடி தயவு செயலில் ஈடுபடாது புலன் இன்பச் செயலில் களித்திருத்தலோ வெறுத்து சோம்பியிருத்தலோ தயவு இல்லாதன செய்து கொண்டிருத்தலோ திருவுள்ளச் சம்மதம் அல்லவாம். மற்றபடி தயவு செயலில் ஈடுபடாது புலன் இன்பச் செயலில் களித்திருத்தலோ அல்லது அதை வெறுத்து சோம்பி இருத்தலோ அல்லது தயவு இல்லாதன செய்து கொண்டிருத்தலோ திருவுளச் சம்மதம் அல்லவா. புறப்பொருளிடத்தும் புறப்பொருளிடத்தும் உயிரிடத்தும் செயல் திறனிடத்தும் சித்தி வல்லப சக்தியிலும் அருள் அனுபவ இன்பத்திலும் கூட பற்று வைக்காது தயவு செய்தலையே கடமையாக கொண்டு வாழப் பழகுதல் அமையும். சூழ்க அனக தயவு. மீண்டும் இந்த வாசகத்தை உற்று கவனிப்போம். புறப்பொருளிடத்தும் உயிரிடத்தும் செயல் திறனிடத்தும் சித்தி வல்லப சக்தியிலும் அருள் அனுபவ இன்பத்திலும் கூட பற்று வைக்காது தயவு செய்தலையே கடமையாக கொண்டு வாழப் பழகுதல் அமையும். சூழ்க அனக தயவு. இவன் தயாநேயன் சரவணானந்தா. தயவு சத்திய ஞானக்கோட்டம், திண்டுக்கல். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். இவன் திரு அருட்பிரகாச வள்ளலார் தயவு சத்திய ஞானபீடம், புஷ்பவனம், வேதாரண்யம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.